அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினைந்து முதல் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யப் போகிறார். இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றி சுவாரஸ்யமான தகவலை காணலாம். கடகராசி அன்பர்கள் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானை பற்றி காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் வந்து அசுரகுரு. விலங்குகளில் சுக்கிரன் வந்து நாய். ரிஷபம் வந்து மிருகத்தன்மையோடு செயல்படக்கூடிய வீடு. ரிஷபராசியின் குறியீடு காளை மாடு. கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வளர்ப்பு பிராணிகளும் சரி, காட்டு விலங்குகளும் சரி, பறவைகளும் சரி வீரியத்தன்மையோடு இருக்கும். நாய், பூனை, காட்டு விலங்குகள், காக்காய், குருவி, மயில், குயில் பறவைகளும் விலங்குகளும் இனப்பெருக்க காலம். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வீட்டு வளர்ப்பு பிராணிகளிடமோ காட்டு விலங்குகளிடமோ மனிதர்களுக்கு தொல்லை தொந்தரவு ஏற்படும். கவனமாக இருக்கணும். நாய் கடிக்கும், பூனை கடிக்கும், மாடு முட்டும். ஆடு மேய்ப்பவர்கள், மாடு மேய்ப்பவர்கள் தினந்தோறும் நல்லா தான் பிடிச்சி கட்டுவாங்க. ஆனால் இந்த கால நேரத்தில் பழகிட்டு இருக்கக்கூடிய மாடு ஆடு எதிர்பாராத விதமாக முட்டிடும். கறவை மாடு முட்டி இறந்தவர்கள் பல பேர் உண்டு. அதெல்லாம் வந்து இந்த கால நேரத்தில் தான். இந்த கால நேரத்தில் நாய் போன இடம் கவனமாக இருக்கணும். வாலாட்டுதுன்னு வாழை பிடிச்சிங்கன்னா நாய் கடிக்கும், பூனையும் கடிக்கும். இது வந்து எல்லோருக்குமே பொதுவான பலன்தான். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது எல்லோருக்கும் பொதுவான பலன். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை இந்த பாதிப்பு வந்து இருக்கும். சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் அஸ்தங்கம் நேசமானவர்களுக்கு நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி ரிஷபம் துளாராசி என்பவர்களுக்கும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நாய்க்கடி பாதிப்பு இருக்கும்.
இனி வந்து பேப்பரில் நியூஸில் தினந்தோறும் அங்கே நாய் கடிச்சு இங்கே நாய் கடிச்சு மாடு முட்டிச்சு விலங்குகளால் தொந்தரவு அப்படின்னு நியூஸ் வரும். இப்போ வந்து தெருவில் கூட்டமாக நாய் போச்சுன்னா அது பாட்டுக்கு விட்டுருங்க. அதை வந்து துரத்துறது, கல் எடுத்து அடிப்பது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது விலங்குகள் வந்து வீரியத்தன்மையோடு செயல்படும். கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடந்த இருபத்தி எட்டு நாட்களாக தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சென்றார். கோச்சாரத்திலே ஆறு ஏழு பத்தாம் இடம் சுக்கிரனுக்கு உகந்த வீடு கிடையாது. கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். லாபஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே சுக்கிரன் வந்து அமர்ந்திருப்பது கடகராசி என்பதற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். பதினோராம் இடம் உங்களுக்கு வலுக்கிறது. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். பார்த்தீங்கன்னா புதிய ஆண் பெண் நண்பர்கள் நிறைய பேர் வருவாங்க. எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக அதிக பண லாபம் சம்பாதிக்கலாம். விவசாயிகள், விவசாயத்தில் வந்து பூஞ்செடி பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் அதிகமாக அந்த பூ வரும். அதிக விலைக்கு பூ வியாபாரம் செய்வீர்கள். அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். பதினோராவது வீட்டு சுக்கிரன் கடகராசிக்கு பலமான அமைப்பை, எதிர்பாராத லாபத்தை கொடுக்க போகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியில் உதவிகள், ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்கள், கூட்டாளிகள் வழியில் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுடனோ மூத்த உடன் பிறந்தவர்களுடனோ கூட்டு சேர்ந்து கூட்டாக வியாபாரம், தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் கடக ராசி அன்பர்களுக்கு உண்டு. மூத்த உடன் பிறந்தவர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். உங்களை விட அதிகமாக வந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு உண்டு. மூத்த உடன் பிறந்தவர்கள் குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே சுக்கிரன் வருவது அதிக மகிழ்ச்சியை கொடுக்கிறார். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றப் போகிறார். இது வந்து ஒரு சிறப்பான காலகட்டம். ஆண் பெண் நண்பர்கள் மூலம் கடந்த இருபத்தி எட்டு நாட்கள் பெண்கள் வழியில் ஏதாவது அசிங்க அவமானம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தீர்ந்து ஆண் பெண் நண்பர்கள் மூலம் சந்தோஷமாக இருப்பீங்க. கடகராசிக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வீட்டு வளர்ப்பு பிராணிகளிடமோ காட்டு விலங்குகளிடமோ அல்லது காக்கா குருவி பறவைகளிடமோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் போக்குவரத்தில் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வரணும். நாய் குறுக்க ஓடியாரலாம், மாடு ஓடியாரலாம், கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படும். கடகராசி பார்த்திங்கன்னா அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருங்க. கடகராசிக்கு இரண்டாவது வட்டியிலே செவ்வாய் கேது இணைவு. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. அதிகமாக வந்து மகிழ்ச்சியாக இருக்கும்போது, அதிகமாக துக்கப்படும் போது பேசாமல் இருப்பது நல்லது. கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது அதிகமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனக்கு என்ன கவலை அப்படின்னு பெருமையாகவும் பேசுவீங்க. அதனால் வந்து இந்த காலகட்டம் உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லி விடாதீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.